சபாஷ் அலிசியா, சொன்ன வேலைய கரெக்டா செஞ்சு முடிச்சிட்டா. அடுத்தது இந்த விக்கி ரோபோட் மாதிரியே ஒரு மாதிரி அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி அந்த லேப்ரகான எங்க ஒளிச்சு வச்சிருக்கான்னு கண்டுபிடி.
Character mode change.
அடடடா, மழை வேற பெய்ய போகுதாட்டிக்க. இந்த விக்கி ரோபோட்டை இங்கேயே வச்சுட்டு நாளைக்கு வந்து எடுத்துட்டு போயிருவோம்.
<laughs> இனி நான் தான் Vicky robot. Villain enters the house. வந்துட்டேன்டா கால. என்ன இது, காண்டாமிருகம் ஏப்ப விட்ட மாதிரி சவுண்டு வருது. என்ன இது, குடும்பமே டிஸ்கவரி சேனலை பார்த்து அழுதுட்டு இருக்குது.
தங்கச்சி வந்துட்டியாம்மா? அங்க பாரு தங்கச்சி, பாவம் அந்த மீன் கடல் தண்ணியில மாட்டிக்கிச்சு.
என்னது, மீன் கடலுக்குள்ள மாட்டிக்கிச்சா?
பாவம் அந்த மீனுக்கு நீச்சல் தெரியுமோ தெரியலையோ, இப்படி வந்து கடலுக்குள்ள மாட்டிக்கிச்சே.
ஏய் டுண்டு நாட்டி, ஒன்னு சொன்னா புரிஞ்சுக்க. பள்ளினா செவுத்துல தான் இருக்கும், கருப்பாம்பூச்சினா பாத்ரூம்ல தான் இருக்கும், அதே மாதிரி மீனுனா கடலுக்குள்ள தான் இருக்கும்.
ஆமா விக்கி, மீன் கடலுக்குள்ள இருக்கிறது இருக்கட்டும், உன் குரலுக்கு என்னாச்சு? டேப் ரெக்கார்டரை தரையில தேய்ச்ச மாதிரி சவுண்ட் வருது.
அது அது வந்து அது ஒண்ணும் இல்ல, ஐஸ்கிரீம் சாப்பிட்டேனா தொண்டை கட்டிக்கிச்சு, அவ்வளவுதான்.
எது ஐஸ்கிரீமா? ஏய் விக்கி, நீ கரண்ட தானே சாப்பிடுவா, ஐஸ்கிரீமையுமா சாப்பிடுவா?
அது அது வந்து அது கரண்ட்லயே ஐஸ்கிரீம் ஃபிளேவர் இருக்குன்னு சுக்கி அக்கா, அதான் அதை சாப்பிட்டேன்னா தொண்டை கட்டிக்கிச்சு, அவ்வளவுதான். சுக்கி அக்கா.
என்ன விக்கி?
சுக்கி அக்கா, நான் அவசரமா சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டிய பார்க்கணும், அதனால நாளைக்கே அமெரிக்காவுக்கு போறேன்.
என்ன விக்கி சொல்ற, நீ அமெரிக்காவுக்கு போறியா? தங்கச்சி, நீ வந்து ஒரு மாசம் கூட ஆகலையம்மா, அதுக்குள்ள அமெரிக்காவுக்கு போகணும்னு சொல்ற.
என்ன மன்னிச்சிடுங்க சுக்கி அக்கா, நான் சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டிய உடனடியா பார்த்தே ஆகணும், எனக்கு வேற வழி தெரியல.
சரி தங்கச்சி, அப்ப பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
தெய்வத்துக்கே மாறு வேஷமா? Oh my God. சந்தோஷம். இவ வேற தங்கச்சி தொங்கச்சின்னுட்டு நாளைக்கே அமெரிக்காவுக்கு போறேன். அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டிய சந்திச்சு அந்த லேப்ரகான் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறேன். என்ன இது, புல்டோசர் மேல ஏறின மாதிரி படுத்து கிடக்காவ? தூக்கத்துல எட்டி மிதிச்சு புட்டு பள்ளிய மிதிச்சிட்ட, காட்டெருமைய மிதிச்சிட்ட நான் சொல்லிட்டு இருக்கான். கொஞ்சம் பொறுத்துக்க அலிசியா, இன்னைக்கு ராத்திரி மட்டும் சமாளிச்சேனா நாளைக்கு அமெரிக்காவுக்கு பறந்து போயிடலாம்.
கண்ணானனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை.
இவ வேற தூக்கத்துல கண்ணை காணோம் பேனாவை காணோம்னு உளறிட்டு கிடக்கா. எப்பதான் விடியுமோ? முடியல. ஒரு வழியா இந்த ஜோக்கர் குடும்பத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு. சுக்கி அக்கா, அப்ப சரிக்கா, நான் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்துடுறேன். தங்கச்சி, I miss you very much. தங்கச்சி, எனக்காக ஒரு உதவி பண்ணுவியாம்மா? என்ன உதவி சுக்கி அக்கா, சொல்லுங்க. தங்கச்சி, எனக்காக ஒரு 3 நிமிஷம் கண்ணை மட்டும் மூடு.
அடடடடா, சீக்கிரமா தப்பிச்சு ஓடிடலான்னு பார்த்தா இவ வேற கண்ணை மூடு கதவை மூடுன்னு சொல்லிட்டு இருக்காளே. சரி, சொல்றத செய்வோம்.
1 2 3. ஏய் விக்கி, எங்க இப்போ கண்ணை தர பாப்போம்.
என்ன?
ஏய் விக்கி, எங்க உன் பின்னாடி திருப்பி பாரு பாப்போம்.
பின்னாடியா?
சர்ப்ரைஸ்!
Scientist cycle Pandya?
Scientist sir, நீங்க அமெரிக்காவுல தானே இருந்தீங்க, இங்க எப்படி வந்தீங்க?
என்ன விக்கி, நீதான் என்ன அவசரமா பார்க்கணும்னு சொன்னியாமே. சுக்கி நேத்து ராத்திரியே இத பத்தி போன் போட்டுட்டா, அதான் விடிஞ்சது ஓடோடி உன்னை பார்க்க வந்துட்டேன். ஹாய் விக்கி.
ஹாய் விக்கி.
இது யாரு, விக்கி மாதிரியே இருக்குது.
பாத்தியா விக்கி, உன்னை பார்க்கணுங்கிறதுக்காக எல்லோ விக்கியும் பிளாக் விக்கியும் வந்திருக்காங்க.
அடச்ச, இந்த சயின்டிஸ்ட் டவுசர் பாண்டி ஒரு ரோபோட்டை உருவாக்குறது பத்தாம கருப்பு கலர் சிங்கிச்சான், மஞ்சள் கலர் சிங்கிச்சான்னு வகை வகையா விக்கி ரோபோட்டை உருவாக்கி வச்சிருக்கானே. ஒரு ரோபோட்டை அழிக்கிறதுக்கே படாத பாடு பட்டாச்சு, இம்புட்டு ரோபோட்டையும் எப்படி அழிக்கிறது? அடடே டூப்ளிகேட் விக்கி, எல்லாரும் வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். சுக்கி அக்கா, உங்களை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமா விக்கி, எங்களை எதுக்கோ பார்க்கணும்னு சொன்னியாமே, என்னாச்சு?
அது வந்து மாஸ்டர் கொஞ்சம் வெளியே போய் பேசலாமா?
சரி வா போலாம். இப்ப சொல்லு விக்கி, என்ன விஷயம்?
மாஸ்டர், போன மாசம் ஒரு ஸ்பேஸ் வில்லன் லேப்ரகான சிறை பிடிச்சோம்ல.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
கொஞ்ச நாளாவே அந்த ஸ்பேஸ் வில்லன் லேப்ரகான் தப்பிச்சு போற மாதிரியே கனவு வருது மாஸ்டர்.
ஏய் விக்கி, நீ இருக்கிற வரைக்கும் அந்த லேப்ரகானால தப்பிக்கவே முடியாது, பயப்படாத.
இல்ல மாஸ்டர், நாம எதுக்கும் பேசாம அமெரிக்காவுக்கு போய் அந்த லேப்ரகானை ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாமே.
என்னது, லேப்ரகான பாக்குறதுக்கு அமெரிக்காவுக்கு போகணுமா? ஏய் விக்கி, லேப்ரகான் இங்க தானே இருக்கான், அவனை பாக்குறதுக்கு எதுக்கு அமெரிக்காவுக்கு போகணும்?
என்னது, லேப்ரகான் இந்த வீட்ல இருக்கானா?
அதோ அந்த ஸ்டோர் ரூம்ல தானே லேப்ரகான ஒளிச்சு வச்சிருக்கா. என்ன விக்கி மறந்துட்டியா? நீ தானே சொன்னா சுக்கி அக்கா வீட்லயே இருந்து அந்த லேப்ரகான் தப்பிச்சு போகாத மாதிரி பாத்துக்கிறேன்னு, என்ன மறந்துட்டியா? சரி வா, நீ ரொம்ப குழப்பத்துல இருக்கா, வா அந்த லேப்ரகான போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆஹா, அப்படின்னா அந்த டவுசர் பாண்டி இம்புட்டு நாள் லேப்ரகான இந்த ஸ்டோர் ரூம்ல தான் பூட்டி வச்சிருக்கானா?
பாத்தியா விக்கி, அந்த லேப்ரகான் பத்திரமா சேஃபா தான் இருக்கான். இப்போ உன் பயம் போயிருச்சா?
எப்படி மாஸ்டர் லேப்ரகான அசையாம இருக்கா?
அது எல்லாமே எல்லாம் அந்த ஆஸ்தராகஸ் கொடுத்த இந்த மேஜிக் டானிக் சக்தி மூலியமா தான். இந்த டானிக்கோட சக்தி இருக்கிற வரைக்கும் அந்த லேப்ரகானால அசைய முடியாது, பேசவும் முடியாது. அது மட்டும் இல்லாம ஒரு டார்க் ரூம்ல அடைச்சு வச்சிருக்கிறனால விக்கி ரோபோட் மாதிரி எந்த ரோபோட் வந்தாலும் அதோட ஸ்கேனிங் சக்தி மூலியமா லேப்ரகான் இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்கவே முடியாது.
அதான் நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல.
என்ன விக்கி சொல்றா?
அடே டவுசர் பாண்டி, அதான் நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல.
விக்கி, என்னாச்சு உனக்கு?
விக்கியாவது கொக்கியாவது நான் யாருன்னு தெரியுமா? Character mode change.
யாரு நீ?
உன்னையும் நீ கண்டுபிடிச்ச ரோபோட்ஸ்களையும் அழிக்க வந்த ரோபோடா.
நீங்க இருக்கனா அப்ப விக்கி எங்க?
<laughs> இனிமேதான் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. Game starts now.